Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நேற்று வந்து பாத்தீங்கன்னா அட்சயதிருதியை. நேற்று மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 14,000 கோடியில இருந்து 15,000 கோடி வரைக்கும் தங்கம் ஒரே நாள்ல சேலாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இது 2023 விட 20% விற்பனை அதிகமா இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6,760 ரூபாய் ஒரு கிராமோட ரேட்டு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா 6,775 ரூபா இருந்தது ஒரு கிராம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னா 6,650 குறையுமே தவிர டக்குன்னு விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள், அதாவது இன்னும் விலை வந்து ரொம்ப குறைவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 90 ரூபா இருக்கு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா விலை குறைஞ்சதுன்னா 89 ரூபா 50 பைசாவா குறையுமே தவிர டக்குன்னு 80 ரூபாய்க்கோ 82 ரூபாய்க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நேற்று மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், 14,000 கோடியிலிருந்து 15,000 கோடி ரூபா வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு வந்து சேல் ஆயிருக்கு அட்சயதிருதி அன்னைக்கு. அப்புறம் இன்னொரு தகவல் என்ன வந்திருக்குன்னா, இன்னும் ஒரு சில மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டே 10,000 ரூபாய்க்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்ப அடுத்த வருடம் 2025 அட்சய திருதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6,700 ரூபா இருந்தது. அதாவது இந்த அட்சய திருதியைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அடுத்த அட்சய திருதியைக்குள்ள 3,000 ரூபாய் அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2019ல வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 3,000 ரூபாய், 3,040 ரூபா, 3,050 ரூபா இருந்தது. இப்ப 5 வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அது டபுள் ஆயிருக்கு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இப்ப 6,000 ரூபாய் இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னும் 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 12,000 ரூபாயா மாறலாம். வெள்ளியும் அதே மாதிரி டபுள் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த நேரத்துல நீங்க பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சோம்னா, தங்கத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து 2 மடங்கு 3 மடங்கு இரட்டிப்பாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த மாசம் மே மாசம் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளும் நமக்கு வந்து வந்து சேர்ந்திருக்கு. ஆக மொத்தத்துல வரும் வாரங்கள்ல வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமான பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.